தேனி நகரில் அமைந்துள்ள தேனி பார்வதி ஸ்டோர் கோல்டு கவரிங் கடையில் வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு அம்மனுக்கு தேவையான அம்மன் முகம் மெட்டாலிக் மஞ்சள் கலர், அதிலேயே அலங்காரம் பண்ண மெட்டாலிக் இது. ஜெர்மன் வெள்ளி சில்வர், ஜெர்மன் வெள்ளிலேயும் பெயிண்டிங் பண்ணது, ஜெர்மன் வெள்ளிலேயும் சில்வர் கலர் கோட்டிங் பண்ணது, ஜெர்மன் வெள்ளிலேயும் நேச்சுரல் கலர். அம்மன் மாங்கல்யத்திற்கு தேவையான மஞ்சள் கயிறு, பவளப்பாசி, பவளப்பாசிகள், தாலி பொட்டு, காசுகள், தாலி குண்டுகள், தாலி செட்டு, மாங்காய் பிஞ்சு, சொக்கர் மீனாட்சி தாலி, கருவாட்டு மண்டை தாலி, தாலி செட்டுகள் அனைத்தும் கிடைக்கும். அம்மன் அலங்காரம் பண்ணுவதற்கு தேவையான சவரி முடிகள், அலங்காரம் பண்ணிய சடை, சடை வில்லை, அலங்காரம் பண்ணுவதற்கு தேவையான குஞ்சம், அம்மன் தலைக்கு பின்புறம் வைக்கக்கூடிய கோல்டு கலர் ஆர்ச் கிடைக்கும். அம்மனுக்கு தேவையான மஞ்சள் கயிறு, தாலி கயிறு செட்டு, மஞ்சள் குங்குமம், டப்பாவில் உள்ள மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கிழங்கு அனைத்தும் கிடைக்கும். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தேவையான பை, கண்ணாடி, சிறிய ஆப்பிள் கண்ணாடி, சீப்புகள், மருதோணி மெகந்தி கோன், கண்மை, ஜெர்மன் வெள்ளி தட்டுகள், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தேவையான மஞ்சள் குங்குமம், அனைத்தும் கிடைக்கும். வரலட்சுமி நோன்பிற்கு தேவையான கண்ணாடி வளையல்கள் அனைத்து டிசைன்களிலும் கிடைக்கும். சிறிய தோடா 2 2, 2 4, 2 8, 2 10 வரை கிடைக்கும். அடுத்து பெரிய தோடா எல்லா டிசைன்களிலும் கிடைக்கும். இதிலையும் அனைத்து சைஸ்களும் உள்ளது. 2 2, 2 4, 2 6, 2 8, 2 10, 2 12 வரை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு நாங்களே பாக்கெட்டில் வைத்துள்ள வளையல்கள், மஞ்சள் கயிறு செட்டும் கிடைக்கும். அதேபோல் சீப்பு, கண்ணாடி வளையல், தாலி கயிறு செட்டும் கிடைக்கும். ரெயின்போ வளையல்கள் குழந்தை செல்வங்களுக்கு தேவையான 2 12 சைஸிலிருந்து 2 வரைக்கும். குழந்தை செல்வங்களுக்கு தேவையான ரெயின்போ வளையல்கள் 1 12இல் இருந்து 2 சைஸ் வரைக்கும் அனைத்து கலரிலும் அனைத்து டிசைன்களிலும் கிடைக்கும். அதுபோல் பெரியவர்களுக்கு தேவையான ரெயின்போ வளையல்கள் அனைத்து கலரிலும் அனைத்து டிசைனிலும் குறைந்த விலையில் மலிவு விலையிலும் கிடைக்கும். அனைத்து கலரும் அனைத்து டிசைனும் 2 2இல் இருந்து 2 12 வரைக்கும் கிடைக்கும்.